ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு சிலுவையிலே பேசின ஏழு வார்த்தைகளை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த பகுதியிலும் இயேசு பேசின ஆறாவது வார்த்தையை நாம் தியானித்து அறிந்து கொள்ளலாம். அந்த ஆறாவது வார்த்தையானது யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி, முடிந்தது என்ற வார்த்தையை இயேசு அங்கே சொல்லுகிறார். இயேசு பேசின ஏழு வார்த்தைகளிலேயே மிகவும் சிறிய வார்த்தை இந்த வார்த்தை என்று சொல்லலாம். சிறிய வார்த்தையாக இருந்தாலும் அநேக ஆழமான சத்தியங்களையும் ஆவிக்குரிய அர்த்தங்களையும் உள்ளடக்கியது இந்த வார்த்தை என்பதை இந்த தியானத்தின் முடிவிலே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த முடிந்தது என்ற வார்த்தையை வைத்து பார்க்கும்போது அது ஏதோ ஒரு தோல்வியின் வார்த்தை போல காட்சியளிக்கலாம். உதாரணத்திற்கு, என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க, இதுக்கு மேல ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த வார்த்தையை புரிந்து கொள்ளலாம். அல்லது மாறாக, என் வாழ்க்கையில நான் எதையெல்லாம் செய்து முடிக்க வேண்டுமோ, எனக்கு என்னென்ன வேலைகள் கொடுக்கப்பட்டிருந்ததோ அதை எல்லாவற்றையும் நான் நேர்த்தியாக செய்து முடித்து விட்டேன், வெற்றிகரமாக முடித்து விட்டேன் என்று சொல்லுகிற அர்த்தத்திலும் அந்த வார்த்தையை நம்மால் பார்க்க முடியும். ஆக இயேசு இந்த வார்த்தையை எந்த அர்த்தத்திலே அவர் சொல்லுகிறார்? மூல பாஷையான கிரேக்க மொழிபெயர்ப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையானது, என் வாழ்க்கையிலே நான் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக செய்து முடித்து விட்டேன், I have completed everything successfully in my life என்று சொல்லுவதற்கு நாம் எந்த வார்த்தையை பயன்படுத்துவோமோ அதே அர்த்தம் கொள்ளுகிற வார்த்தை தான் மூல மொழிபெயர்ப்புகளிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இயேசு சொல்லுகிற இங்க முடிந்தது என்று சொல்லுகிற இந்த வார்த்தையானது ஏதோ ஒரு தோல்வியின் வார்த்தை அல்ல, மாறாக நான் என்ன வேலை செய்ய வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு வந்தேனோ எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன் என்கிற அர்த்தம் கொள்ளும் வகையிலே தான் இயேசு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் நான்காம் வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். ஆக இயேசு எதை முடிக்க வந்தாராம்?
பிதா அவர் செய்யும்படி என்னென்ன காரியங்களை நியமித்திருந்தாரோ அந்த கிரியைகளை செய்து முடிக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அவர் சிலுவையிலே மரிப்பதற்கு முன்னதாக முடிந்தது என்று சொல்லுவதன் மூலமாக பிதா தனக்கு நியமித்திருந்த அத்தனை வேலைகளையும் அவருடைய சித்தத்தின்படியே, அவருடைய கால நேரத்தின்படியே, அவருடைய தீர்மானத்தின்படியே அவர் எப்படி திட்டமிட்டிருந்தாரோ அதன்படி சற்றும் விலகாமல் அவர் செய்து முடித்தார் என்பதன் அடையாளமாகவே அந்த வார்த்தையை இயேசு சிலுவையிலே சொல்லுகிறார். ஆக இயேசு இந்த உலகத்தில் வந்தது பிதாவின் சித்தத்தின்படி அவர் நியமித்த கிரியைகளை செய்து முடிப்பதற்காக அதை செய்து முடித்தார். இந்த வகையிலே இந்த வசனத்தை நாம் பலமுறை தியானித்திருப்போம். அதிலே தவறொன்றுமில்லை. அந்த அர்த்தத்தையும் அந்த வசனம் உள்ளடக்கி இருக்கிறது. இன்னும் சற்று ஆழமாக இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். பவுல் சொல்லும்போது கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் என்று எழுதுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணத்தின் எல்லா அம்சங்களையும் இயேசு முடித்து வைத்திருக்கிறார் என்பதை பவுல் அங்கே காண்பிக்கிறார். எதற்காக? விசுவாசிக்கிறவனுக்கு நீதி உண்டாகும்படியாக. நியாயப்பிரமாணம் என்பது என்ன? அவையெல்லாம் கிரியைகளினால் உண்டான நீதி. ஆனால் கிறிஸ்துவின் பிரமாணம் எதை நமக்கு கொடுக்கிறது? விசுவாசத்தினால் நீதி உண்டாகும்படியாக, கிரியையினால் அல்ல, விசுவாசத்தினால் நீதி உண்டாகும்படியாக இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இயேசு முடிந்தது என்று சொன்ன வார்த்தையின் அர்த்தம் என்ன? அவர் நியாயப்பிரமாணத்தின் எல்லா அம்சங்களையும் சிலுவையிலே அவர் முடித்து வைத்தார் என்பதை உள்ளடக்கிய அர்த்தத்தோடும் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இதை இன்னும் தியானிக்கும் போது இயேசு தம்முடைய ஊழியத்தின் நாட்களிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல, அதை நிறைவேற்றவே வந்தேன் என்று ஒரு வார்த்தையை அங்கே அவர் பயன்படுத்துகிறார். இயேசு சொல்லும்போது நான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன் என்று சொல்லுகிறார். பவுல் சொல்லும்போது அவர் நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ரெண்டுக்கும் அர்த்தம் என்ன? அவர் நியாயப்பிரமாணத்தை அழிப்பதற்கல்ல, தன்னுடைய அர்ப்பணிப்பின் மூலம், தன்னுடைய கல்வாரி சிலுவையின் மரணத்தின் மூலமாக அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி விசுவாசத்தினால் உண்டாகிற நீதியை உண்டு பண்ணும்படியாக நியாயப்பிரமாணத்தின் முடிவாகவே அவர் கல்வாரி சிலுவையிலே மரிக்கப் போகிறார் என்பதைத்தான் அந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகிறது. ஆக இயேசு நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தையின் மூலம், அல்லது இயேசு நியாயப்பிரமாணத்தின் எல்லா அம்சங்களையும் தன்னுடைய மரணத்தின் மூலம் முடித்து வைத்தார் என்கிற வார்த்தையின் மூலம் அவர் எவைகளை முடித்து வைத்தார்? அநேக காரியங்களை நம்மால் தியானிக்க முடியும் என்றாலும் ஒரு ஐந்து முக்கியமான காரியங்களை நாம் அறிந்து கொள்ளும் போது இயேசு எப்படி நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார், எப்படி நியாயப்பிரமாணத்தை அவர் நிறைவேற்றினார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக அவர் நியாயப்பிரமாணத்தின் எந்த அம்சத்தை அவர் நிறைவேற்றினார்? பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி ஒரு மனிதன் பாவம் செய்து விடுவானானால் அவன் தன்னுடைய பாவத்தின் அளவிற்கு ஏற்ப அல்லது தன்னுடைய வசதிக்கு ஏற்ப ஒரு ஆட்டையோ மாட்டையோ புறா குஞ்சையோ எதையோ ஒன்றை பலி செலுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே குற்றமற்ற ஆட்டுக்குட்டியாக, எந்த ஒரு பாவமும் இல்லாதவராக ஒரு பரிசுத்த பலியாக தன்னை ஒப்பு கொடுத்ததன் மூலமாக அந்த பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் கற்பிக்கிற பலி முறைகளை அவர் முடித்து வைத்தார் என்பதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அதை ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே, நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாயிருக்கிறார். ஆக இயேசு நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி நியாயப்பிரமாணம் கற்பிக்கிற பலி முறைகள் எல்லாவற்றையும் தம்முடைய கிருபாதார பலியின் மூலமாக ஒரு முடிவை ஏற்படுத்தினார் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஆக இயேசு முடிந்தது என்று சொன்ன வார்த்தையின் மூலமாக நியாயப்பிரமாணம் கற்பிக்கிற உலக பிரகாரமான எல்லா பலி முறைகளுக்கும் ஒரு முடிவை என்னுடைய பலியின் மூலமாக நான் எழுதிவிட்டேன் என்பதை இயேசு அங்கே ஞாபகப்படுத்துகிறார். இரண்டாவதாக, பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி ஆசரிப்பு கூடாரத்திற்கோ அல்லது எருசலேமின் தேவாலயத்திற்கோ மனிதர்கள் வரும்போது அவர்கள் நேரடியாக தேவனிடத்திலே பேச முடியாது. அவர்கள் எதை செய்தாலும் ஆசாரியன் மூலமாகத்தான் செய்ய முடியும். பலி செலுத்த வேண்டுமானாலும் மற்ற எந்த காரியங்களை செய்ய வேண்டுமானாலும் ஆலயத்திற்கோ அல்லது ஆசரிப்பு கூடாரத்திற்கோ வருகிறவர்கள் நேரடியாக செய்ய முடியாது.
எல்லாமே ஆசாரியன் மூலமாகத்தான் செய்யப்பட்டது. ஆக இயேசு கல்வாரி சிலுவையிலே பரிசுத்த பலியாக, கிருபாதார பலியாக தம்மை நமக்கு ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக அந்த ஆசாரிய ஊழிய முறைமையானது அன்றைக்கே முடிவு கட்டப்பட்டது. தேவனிடத்திலே நேரடியாக நாம் சேருகிற பாக்கியத்தை பெற்றோம் என்பதையும் வேதவசனம் நமக்கு காண்பிக்கிறது. அதை எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமுமான கூடாரத்தின் வழியாக என்று சொல்லி அங்கே எபிரேய நிருப ஆக்கியோன் எழுதுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்ன? அவர் பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டார். இந்த உலகத்திலே அன்றைய நாட்களின் நடைமுறையின்படி அநேக ஆசாரியர்கள் இருந்தார்கள். அந்த ஆசாரியர்கள் எல்லாம் பரிசுத்தம் உள்ளவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆக அந்த ஆசாரியர்களுக்கு மரணம் என்று ஒன்று இருந்தது. அவர்கள் மரித்து போன பிற்பாடு வேறு ஆசாரியர்கள் எழும்பினார்கள். அன்றைக்கு ஆசாரியர்கள் அநேகர் இருந்தார்கள். ஆனால் கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலமாக அவர் அந்த ஆசாரிய ஊழிய நடைமுறையின் கூறுகளை அவர் முடித்து போட்டு தாமே பிரதான ஆசாரியராக அவர் மூலமாகவே நாம் பிதாவிடத்திலே கிட்டி சேருகிற பாக்கியம் பெறுகிறவர்களாக அவர் மாற்றியிருக்கிறார் என்பதையும் அந்த முடிந்தது என்ற வார்த்தையின் மூலமாக நமக்கு அவர் உணர்த்துகிறார். அடுத்ததாக அதே காரியத்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனத்திலே, அந்த ஆசாரியர்கள் மரணத்தின் நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்கள் ஆனபடியினால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராயிருக்கிறார். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னது போல அநேக ஆசாரியர்கள் மரணத்து நிமித்தமாக மாறிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இவரோ நிலைத்திருக்கிறபடியினால், என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினால் மாறாத ஆசாரியத்துவத்தை உடையவராக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக இயேசு எதை முடித்து வைத்தார்? பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி தேவனிடத்திலே ஒருவன் வர வேண்டுமானால் அவன் ஆசரிப்பு கூடாரத்தை தேடி வர வேண்டும், அல்லது எருசலேம் தேவாலயத்தை தேடி வர வேண்டும். அதைத்தான் சமாரிய ஸ்திரீயுடனே இயேசு பேசும்போது கூட அந்த சமாரிய ஸ்திரீ அவள் ஒரு கேள்வி கேட்கிறாள். நாங்கள் இந்த மலையிலே தேவனை தொழுது கொள்கிறோம், ஆனால் நீங்கள் எருசலேமை பிரதானப்படுத்துகிறீர்களே என்று கேட்டபோது இயேசு சொன்ன வார்த்தையை நன்கு கவனித்து பாருங்கள். பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் ஒன்று வருகிறது.
ஆக பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் கற்பித்தது தேவனை ஒரு குறிப்பிட்ட இடத்தில்தான் நீங்கள் வந்து மையப்படுத்த வேண்டும், தேவனை அந்த குறிப்பிட்ட இடத்தில் இருந்துதான் நீங்கள் தேட முடியும், தரிசிக்க முடியும் என்பதாக ஒரு பிரமாணம் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலமாக ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் மையப்படுத்துகிறவராக அல்ல, அவருடைய மரணத்தின் நிமித்தம் பிதாவை உலகெங்கும் தொழுது கொள்ளுகிற ஒரு நடைமுறையை, காலத்தை தேவன் உண்டு பண்ணி இருக்கிறார் என்பதை அந்த முடிந்தது என்ற வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. நான்காவதாக எபேசியர் இரண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது அவர் பகையாக நின்ற நடுசுவரை தகர்த்தார் என்றும் இரு திறத்தாரையும் ஒன்றாக்கினார் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். ஆக என்ன நடந்தது? பழைய ஏற்பாட்டு நடைமுறையின்படி அந்த நியாய பிரமாணம் எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று எழுதி கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி ஆபிரகாமை தெரிந்து கொண்டு, உன்னுடைய சந்ததியை நான் என்னுடைய ஜனமாக தெரிந்து கொண்டேன், உன்னுடைய சந்ததியின் மூலமாக பூமி முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆபிரகாமின் சந்ததியாராகிய அந்த இஸ்ரவேல் ஜனங்களைத்தான் தேவன் தம்முடைய சொந்த சம்பத்து என்றும் அவர் அடையாளம் காண்பித்திருந்தார். ஆனால் அதே வார்த்தையிலே உன் மூலமாக பூமி அனைத்தும் ஆசீர்வதிக்கப்படும் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அந்த வார்த்தை எப்போது நிறைவேறியது? இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக யூதர்கள் புறஜாதிகள் அல்லது இஸ்ரவேலர்கள் புறஜாதிகள் என்ற நிலைமையை அவர் உடைத்து பகையாக நின்ற அந்த நடு சுவரை தகர்த்து இரு திறத்தாரையும் அவர் ஒன்றாக்கினார் என்பதை அந்த வசனங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எப்படி? ஒரே இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டபடியினால் என்று வாசிக்கிறோமே, அதை போலவே விசுவாசத்தினாலே நீங்களும் நானும் ஆபிரகாமின் சந்ததியாராய் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற வசனத்தின்படியும் பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணம் காண்பித்த இஸ்ரவேலர் மற்ற புறஜாதியினர் என்ற வித்தியாசத்திற்கும் தேவன் கல்வாரி சிலுவையிலே ஒரு முடிவை உண்டாக்கினார். அதை உணர்த்தும்படியாகவும் இயேசு முடிந்தது என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார் என்று நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்லாமல் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே பாவம் என்கிற ஒரு பெரிய சுவர் எழும்பி நின்றது. அதுதான் தேவனோடு மனிதன் ஐக்கியம் கொள்ளக்கூடாதபடி அது ஒரு பிரிவினையாகவே நின்றிருந்தது. தேவன் தம்முடைய மரணத்தின் மூலமாக அந்த பிரிவினையாகிய சுவரையும் உடைத்து தேவனோடு மனிதனை அவர் ஒப்புரவாக்கினார் என்று சொல்லி அந்த வசனங்களிலே வாசிக்கிறோம். அதைத்தான் எபிரேயர்களை நாம் வாசிக்கும் போது தைரியமாக கிருபாசனத்தண்டையிலே சேர கடவோம். முன்னர் பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி ஆலயத்திலே பிரகாரம் இருந்தது, பரிசுத்த ஸ்தலம் இருந்தது, மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்தது. மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் தான் உடன்படிக்கை பெட்டி, கிருபாத கிருபாசனம் போன்றவைகள் இருந்தது. தேவன் பேசும்போது அந்த கிருப கிருபாசனத்தில் இருந்து பேசினார் என்பதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் தம்முடைய மரணத்தின் மூலமாக ஆலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்தது. மகா பரிசுத்த ஸ்தலத்தண்டையிலே, இன்னும் சொல்ல போனால் தேவன் அண்டையிலே தைரியமாக கிட்டி சேருகிற பாக்கியம் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாக உண்டாயிருக்கிறது. ஆக இந்த பிரிவினைகள் எல்லாவற்றையும் இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால், இஸ்ரவேலர் புறஜாதியர் என்ற அந்த பிரிவினையையும் இயேசு தகர்த்தார். தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த அந்த பாவம் என்கிற நடுசுவரையும் இயேசு தகர்த்து இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி ஒப்புரவாக்கி இருக்கிறார். அந்த பிரிவினைக்கும் ஒரு முடிவை இயேசு உண்டாக்கி இருக்கிறார் என்பதை அந்த முடிந்தது என்ற வார்த்தையின் மூலமாக அவர் உணர்த்துகிறார். ஐந்தாவதாக, பழைய ஏற்பாட்டு நியாய பிரமாணத்திலே அறுநூறுக்கும் அதிகமான கட்டளைகளை, கற்பனைகளை, பிரமாணங்களை அவர் எழுதி கொடுத்திருந்தார். அந்த எல்லாவற்றையும் இயேசு தன்னுடைய கல்வாரி சிலுவை மரணத்தின் மூலமாக அவர் நிறைவேற்றி இருக்கிறார் என்பதையும் உணர்த்தும்படியாக அந்த முடிந்தது என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். ஆக இயேசு நியாய பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார் என்று பவுல் சொன்னபடி, அல்லது இயேசு தம்முடைய வார்த்தையின்படி நான் நியாய பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையின்படி இப்படி நியாயப்பிரமாணம் நமக்கு கட்டளையாக அல்லது ஏதோ ஒரு அடிமைத்தனம் போன்ற ஒரு நிலைமையிலே வைத்திருந்த அந்த எல்லா நிலைமையையும் மாற்றி அதற்கு ஒரு முடிவினை எழுதி அவர் ஒரு புதிய பிரமாணத்தை கொடுக்கிறார். அதைத்தான் வேதம் நமக்கு சுயாதீன பிரமாணம் என்று காண்பிக்கிறது. இந்த சுயாதீன பிரமாணம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே அவர் செய்து முடித்த காரியங்கள் எல்லாம் என்ன என்பதை குறித்து நாம் ஏற்கனவே ஒரு சில காணொளிகளை வெளியிட்டிருக்கிறோம். அவைகளை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் ஆழமாக அந்த சத்தியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த பகுதியிலே இயேசு முடிந்தது என்று சொன்ன வார்த்தையின் மூலம் அவர் எதை மையப்படுத்துகிறார்? பிதா தனக்கு நியமித்திருந்த எல்லா கிரியைகளையும் வெற்றிகரமாக செய்து முடித்து விட்டேன் என்பதை அவர் மையப்படுத்தி அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி நியாயப்பிரமாணத்தை முடித்தும் வைத்தேன் என்பதை உணர்த்தும்படியாகவும் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். இயேசு செய்த காரியங்களை தொடர்ந்து நாம் தியானிக்கலாம். நம்முடைய அடுத்த பகுதியிலே ஏழாவது வார்த்தையை குறித்து தியானித்து அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.